سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபனி. ரவாஹு திர்மிதி. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹலுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் உதவியால் இந்த புனித ரமதான் மாதத்தில் தராவிஹ் தொழுகை முடித்துவிட்டு அல்லாஹ்வும் அவன் தூதரும் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு அதன்படி அமல் செய்வதற்காக நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். இதுபோன்ற நல்ல சந்தர்ப்பத்தில் நாம் குறைவான ஆயுளில் நிறைவான அமல்களை செய்து அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்வது எப்படி என்கின்ற தலைப்பில் நாம் நேற்று முன்தினம் ஒரு ஆறு அமல்களை நாம் பார்த்தோம். அதில் முதலாவதாக நாம் காபாவில் தொழக்கூடிய ஒவ்வொரு ரக்காத்திற்கும் ஒரு லட்சம் ரக்காத் தொழுத நன்மை கிடைக்கும் என்பது பற்றியும், லைலத்துல் கத்ரை நாம் நல்ல முறையில் பயன்படுத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றியும், ஜனாசா தொழில் கலந்து கொண்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய கீராத்துகள் அந்த நன்மைகளை பற்றியும், ஜும்மாவுக்கு நேரத்தோடு முன்கூட்டியே வருகின்ற அவசியத்தை பற்றியும், இஷா மற்றும் ஃபஜ்ரு தொழுகை ஜமாத்துடன் தொழுதால் அந்த இரவு முழுவதும் நான் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கும் என்பதை பற்றியும், இறுதியாக வருகின்ற சவ்வால் மாதத்தில் நாம் ஆறு நோன்பு நோற்றால் வருடம் முழுவதும் நோன்பு நோற்று நன்மை கிடைக்கும் என்கிற செய்தியெல்லாம் நாம் சென்ற அமரில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று குறைவான ஆயுளில் அதிகமான நன்மை பெற்றுத்தரக்கூடிய அமல்களில் இன்று ஏழாவது லுஹா என்கின்ற முற்பகல் தொழுகை. நம்மிலே பலருக்கு தெரியாத அல்லது கடைபிடிக்காத ஒரு தொழுகைதான் இந்த லுஹா என்கின்ற முற்பகல் தொழுகை. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் தன்னுடைய திருமறையில் தொண்ணூற்றி மூணாவது அத்தியாயத்தில் இந்த அத்தியாயத்தை இறக்கியதோடு மட்டுமல்லாமல் அந்த நேரத்தின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்திருக்கின்றான். அல்லாஹ் அந்த லுஹா நேரத்தின் மீது சத்தியம் செய்யணும் என்றால் அது ஒரு முக்கியமான வக்து என்பதோடு மட்டுமல்லாமல் அந்த தொழுகைக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. எனவே இந்த தொழுகையை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும், தொழுது வர வேண்டும் என்கின்ற முக்கியத்துவமும் இந்த வசனத்தின் மூலமாக அறியப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இந்த லுஹா தொழுகை சிறப்பை பற்றி, இப்னு ஆதம சித்தூன வ ஸலாசிமிஅத்தின் முஃப்ஸிலின். ஆதமுடைய மகனுக்கு நமக்கு முன்னூற்றி அறுபது மூட்டுகள் இருக்கின்றன.
ஒவ்வொரு மூட்டிற்கும் நாம் தர்மம் செய்வது ஒவ்வொரு முஸ்லீம் மீது கடமை என்று சொன்னார்கள். அப்படி பார்க்க போனால் நம்ம எல்லோரும் அல்லாஹ்வுக்கு இன்னும் கடனாளியாக தான் இருக்கிறோம். நம்மில எத்தனை பேர் இந்த மூட்டுக்குள்ளாக தர்மம் செய்திருக்கின்றோம்? அலா குல்லி வாஹிதின் மின்ஹுமா ஃபீ குல்லி யௌமின் சதக்கத்தன். ஒவ்வொரு நாளும் இந்த மூட்டுக்களுக்கு நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு ஒரு தர்மத்தின் பட்டியலே போடுறாங்க. அல் கலிமத்து தையிபு எத்த கல்லமு ஃபீஹ ரஜுலு சதக்கத்தன். ஒரு மனிதன் நல்ல வார்த்தைகளை பேசினால் அது தர்மம். வ அவுனு ரஜுலு அஹாஹு ரஜுலின் அலா ஷைஇன் சதக்கா. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சகோதரனுக்கு உதவி செய்தால் அது தர்மம். வ ஷுர்பத்தில் மாஉ யஸ்கீஹா சதக்கத்தன். தாகித்த ஒரு மனிதருக்கு தண்ணீர் புகட்டினால் அது தர்மம். வ இமாதுல் அதா மின் தரீகின் சதக்கா. மக்கள் நடந்து செல்லுகின்ற பாதையில் இருக்கின்ற தொல்லைகளை அகற்றுவது தர்மம். பாதை தீர்வதற்கு வழிகாட்டுவது தர்மம் என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க. மேலும் தப்ரானியில் பத்தாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு செய்தி இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. அலா குல்லி முஸ்லிமின் மின்கும் சதக்கா. ஒவ்வொரு முஸ்லிமும் சதக்கா செய்வது அவர் மீது கடமையாக இருக்கின்ற சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு சதக்கோட பட்டியல போடுறாங்க. ஒ குல்லு தஸ்பீகத்தின் சதக்கா. ஒவ்வொரு தஸ்பீகம் சதக்கான்னு ஸல்லல்லாஹு சொல்றாங்க. நம்ம சுபஹானல்லாஹ் சொல்றோமே அதை சதக்காங்கிறாங்க. ஒ குல்லு தஹமீதத்தின் சதக்கா. நம்ம அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றோமே அதை சதக்காங்கிறாங்க. ஒ குல்லு தஹ்லீலத்தின் சதக்கா. நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றோமே அதை சதக்காங்கிறாங்க. ஒ குல்லு தக்பீரத்தின் சதக்கா. நம்ம அல்லாஹ் அக்பர் சொல்றோமே இதை சதக்காங்கிறாங்க. வாம்ரு பில் மாரூஃப் நன்மை ஏவுவது சதக்கா, ஓ நஹி அனில் முன்கர் தீமையை தடுப்பு சதக்கா என்று ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இப்படி நாம செய்யக்கூடிய எல்லா நன்மைகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்கா சதக்கா என்று சொல்லிவிட்டு இந்த அத்துணை நன்மைகளும் மிஞ்சக்கூடிய ஒரு அமல் தான் லுஹாவுடைய ஒரு இரண்டு ரக்கா தொழுகை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தி தப்ரானி பதிவாகியுள்ளது. இந்த லுஹா தொழுகை குறைந்தபட்சம் இரண்டு ரக்காத்துகள், அதிகபட்சம் எட்டு ரக்காத்துகள். இந்த லுஹா தொழுகை நேரம் காலை எட்டரை மணி முதல் பதினொன்று மணி வரை. எனது அன்பானவர்களே, நாம் தினமும் காலையில் நன்றாக குளித்துவிட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு ஒம்பது டு ஒரு பத்து மணிக்கு தான் நம்ம கடைக்கோ வியாபாரத்துக்கோ ஆஃபீஸ்க்கோ ஜாபுக்கோ போவோம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி ஒரு இரண்டு ரக்காத் லுஹா தொழுகை தொழுதால் சல்லாசன் சொன்னாங்களே, நீங்கள் எவ்வளவு தர்மங்கள் செய்தால் எவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குமோ அதை விட அதிகமான நன்மைகள் ஒரு இரண்டு ரக்காத் லுஹா தொழுகை நமக்கு அல்லாஹ் தருகிறான், கிடைக்கிறதா இல்லையா? அப்போ குறைவான ஆயுளில் அதிகமான நன்மை தரக்கூடிய இந்த லுஹா தொழுகையை நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அட்லீஸ்ட் ஒரு இரண்டு ரக்காத்து கூட நாம் தொழலாம். இது ஏழாவது. எட்டாவதாக அன்பானவர்களே, இந்த அமல்கள் எல்லாம் நாம் செய்வதற்கு ரொம்ப சிம்பிளான ஈஸியான அமல்கள். குறைவான ஆயுளில் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஹரஜ மின் பைத்திஹி முத்தஹிரன் இலா ஸலாத்தில் மக்தூபா.
ஒருவர் தன் வீட்டிலிருந்து ஒது செய்துவிட்டு கடமையான தொழுகை ஒன்றை நிறைவேற்றுவதற்காக பள்ளிவாசலுக்கு வருவார் என்றால் ஃபஜ்ருஹு, அவருடைய கூலி எப்படிப்பட்டது என்றால் காஜிரி ஹாஜில் மஹரமி, ஒரு இஹ்ராம் கட்டிய ஹாஜிக்குரிய கூலி அவருக்கு கிடைக்கிறது, அல்லாஹ் தருகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தி அபூதாவில் பதிவாகிறது. அப்போ ஒரு கடமையான தொழுகை நிறைவேற்றுவதற்காக பள்ளிவாசலுக்கு நாம் போ தயாராகிறது. அது அதாவது அப்படி வீட்டிலே ஒளி செய்து விட்டு பள்ளிவாசலுக்கு போவது, அதற்காக பள்ளிவாசல் வந்து ஒளிச்சை கூட என்பது அர்த்தம் இல்லை. நம்ம வீட்டிலிருந்தே ஒளிச்சிட்டு போகிறோம்னா அந்த தண்ணீர் பயன்பாடு நம்மை சார்ந்தது, நம்மை உழைப்பை சார்ந்தது. அதற்குரிய வாட்டர் சார்ஜஸோ கரண்ட் சார்ஜஸோ நாம் பே பண்ண போகிறோம். அதற்கு கூட அந்த உழைப்புக்கு கூட அந்த ஒரு நன்மை தருகிறான். அது அடுத்தபடியாக மன ரீதியாக ஒது செய்து விட்டு தொழுகைக்கு முன்கூட்டியே ரெடியாக வரீங்க பாருங்க, அல்லாஹ் அதை மதித்து ஒரு உம்ரா செய்ததுக்கு நன்மை அல்லாஹ் தருகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி அபூதாவில் பதிவாகிறது. ஒன்பதாவதாக குறைவான ஆயுளில் அதிகமான நன்மை பெற்றுத்தரக்கூடிய அமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சல்லல் கதாத்த ஃபி ஜமாத்தி, யார் அதிகாலை தொழுகை ஜமாத்துடன் தொழுகிறாரோ, அதிகாலை தொழுகை என்றால் ஃபஜ்ர் சுபுத்திலே ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்படி ஃபஜ்ர் ஜமாத்தில் தொழுது விட்டு சும்மா காத எதுக்குருல்லா, பிறகு அவர் அல்லாவை திக்ர் செய்தவனாக அந்த பள்ளிவாசலிலேயே அமர்ந்து விடுகிறார். ஹத்தா எதுவரை என்று சொன்னால் தத்துலு ஷம்ஸ், சூரியன் உதயமாகும் வரை அவர் அங்கிருந்து அல்லாவை நினைவு கூர்ந்தவராக அந்த பள்ளிவாசலில் இருக்கிறார். பிறகு சூரியன் உதயமாகி ஒரு ஈட்டியளவு உயர்ந்த பிறகு சும்மா சல்லா ரக்காத்தேனி, அவர் இரண்டு ரக்காத்துகள் தொழுவார் என்று சொன்னால் அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காணத்தலகு கஜிரி ஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின் தாமத்தின் தாமத்தின் தாமத்தின், பரிபூர்ணமான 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 என்று மூன்று தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பரிபூர்ணமான ஹஜ்ஜையும் உம்ரா ஒருவர் நிறைவேற்றியதற்கு என்ன கூலி கிடைக்குமோ அந்த நன்மை இவருக்கு அல்லாஹ் கொடுத்துகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த செய்தி ஜாமி திரும்பி பதிவாகிறது. அப்போ க அதிகாலையிலேயே பள்ளி வாசலுக்கு போகிறது, அதுவும் வீட்டில் ஒளி செஞ்சுட்டு போங்க, அது நன்மையில் இன்னும் டபுள். ஏற்கனவே சொன்னமே அந்த ஹதீஸ் படி. அப்படி வீட்டில் ஒது செய்து விட்டு பள்ளிவாசலுக்கு போய் அந்த சுபு ஜமாத்தை தொழுது சுபு தொழு ஜமாத்தை தொழுது விட்டு சூரியன் உதயமாக வரையும் அந்த பள்ளிவாசலுக்குள்ள நமக்கு என்னங்க பிரச்சனை இருக்குது? காலங்காத்தால நமக்கு எந்த ஃபோனும் வரப்போகிறது இல்லை. அது குறிப்பாக இந்த ஹேண்ட் ஃபோனை வீட்டை விட்டு போகிறது ரொம்ப சிறந்தது, உத்தமம். அதுவும் இன்றைய காலகட்டத்தில் சூரியன் உதயம் மாதிரி பள்ளிவாசலுக்கெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. ஏன்னு சொன்னால் பெரும்பாலான பள்ளிவாசல்களில் சூரியன் உதயமாவதற்கு ஒரு அரை மணி நேரமோ அல்லது முப்பத்தைந்து நிமிடத்துக்கு முன்னே தான் இக்காம சொல்லி ஜமாத்தே வைக்கிறாங்க. அப்போ சூரியன் உதயமாகி ஒரு பத்து பதினைந்து கழித்து விட்டு நாம் இது ஒரு இரண்டக்கா தொழுதும் தொழுதுட்டு வந்தோம் என்று சொன்னால் பரிபூர்ணமான என்று மூன்று தடவை செல்லசனம் சொல்லப்பட்ட அந்த ஹஜ் உம்ரா நிறைவேற்ற நன்மை நமக்கு கிடைக்கிறதா இல்லையா? அப்போ குறைவான ஆயுளில் தினமும் நிறைவான அதிகமான நன்மை பெற்றுக்கொள்ளக்கூடிய இது எவ்வளவு ஒரு வாய்ப்பு என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அடுத்து சல்லசனம் சொன்னாங்க, மன் கஸல முஸ்லிமன், ஒரு முஸ்லிமான சகோதர ஜனாசாவை ஒருவர் குளிப்பாட்டுகிறார். ஃபகதம அலைஹி, அவருடைய மானத்தை அவர் மறைக்கிறார். பொதுவாக ஜனாசாவை குளிப்பாட்டும் போது அவருடைய மர்ம பகுதியை மறைத்து விட்டு துணியை போட்டு மறைத்துட்டு கழுவுறாங்க. அப்படி இல்லை, அவருடைய மேனியை எவ்வளவு தூரம் மறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபகதம அலைஹி மறைத்து அவர் அந்த ஜனாசாவை குளிப்பாட்டு வரானால் கஃபரல்லாஹு லஹு அர்பைன மர்ரா, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவருக்கு நாற்பது முறை மன்னிப்பு வழங்குறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு தடவை மன்னிப்பு கொடுத்தால் இவருக்கு மட்டும் நாற்பது முறை அல்லாஹ் மன்னிப்பு வழங்குகிறான். மேலும் ஒன் ஒமன் ஹஃபர லஹு, அந்த ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக யார் குழி தோண்டும் பணியில் ஈடுபடுகிறாரோ, ஓ ஃப அஜன்னஹு, இன்னும் யார் அந்த ஜனாசா அதை அடக்கம் செய்கிறாரோ, உஜ்ரி அலைஹி க அஜ்ரி மஸ்கனின் அஸ்கனஹு இல்லாஹ யௌமல் கியாமா, கியாமத்தின் வரை அவர் அந்த மண்ணறையில் தான் இருக்க போகிறார். எனவே கியாமத்தின் வரை இந்த உலகத்திலே அவருக்கு வீடு கட்டி கொடுத்து அங்கே தங்க வைத்த நன்மை அவர் கிடைக்குமா? யாருக்கு? ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டி அடக்கம் செய்வதற்கு இவ்வளவு பாக்கியம் உண்டு என்று சல்லல்லாஹு சொன்னாங்க. அது மட்டுமல்ல, மேலும் சல்லல்லாஹு சொன்னாங்க, ஓமன் கஃபனஹு, இன்னும் யார் அந்த ஜனாசாவுக்கு கஃன் துணி அணிவிக்கிறாரோ, இறுதி ஆடைக வெந்நீர் ஆடை போர்த்துகிறோம் அல்லவா, யார் அந்த ஆடை அவருக்கு அணிவிக்கிறாரோ, கசாஹுல்லாஹு யௌமல் கியாமா, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நாளை மறுமையிலே அவருக்கு ஆடை அணிவிப்பான். மின் சுந்துசிம் இஸ்தபரக்கின் ஜன்னா, சொர்க்கத்தின் பட்டாடையில கொண்டு அவருக்கு ஆடை அணிவிப்பான் என்று சல்லல்லாஹு சொன்னாங்க. அன்பானவர்களே, இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு பாருங்க. இந்த காரியங்களை நாம் ஒரு சமூக பணியாக எடுத்து செல்ல வேண்டும். இன்றைய நவீன காலத்தில் எல்லாத்துக்கும் பேக்கேஜ் சிஸ்டம் வந்துட்டு, இந்தா பிடிச்சிக்க பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் போ கொண்டு போய் அடக்கிட்டு வா, இந்த பேக்கேஜ் வேலை கொடுக்கலாம் வச்சுக்கிறவே கூடாது. சம்பந்தப்பட்டவர்கள் அந்த காரியத்தை எடுத்து செய்ய வேண்டும். மகன் மரணித்து விட்டால் தந்தை அந்த காரியத்தை செய்ய வேண்டும், தகப்பன் இறந்து விட்டால் பையன் அந்த காரியம் செய்ய வேண்டும், அல்லது குடும்பத்தில் அதை செய்வதுதான் மிக விசேஷமானது. மாறாக பேக்கேஜ் கொடுப்பது, கூலிக்கு அளிப்பதெல்லாம் மார்க்கத்திற்கு முற்றிலும் முரணான காரியங்கள். அது மட்டுமல்ல, சல்லல்லாஹு சொன்னாங்களே, இது போன்ற நன்மைகளை எல்லாம் நாம் வேண்டுமென்றே இழந்துவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்து குறைவான ஆயுளில் அடுத்து அதிகமான நன்மை பெற்றது அடுத்த அமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாமின்கும் மின் அஹதின் யதவல்லஹு ஃபயுப்லிஹு அவ் யுஸ்பிஹு வதுஅ. ஒரு மனிதர் ஒது செய்கிறார். எப்படி செய்கிறார்? அந்த ஒலுவை பரிபூர்ணமாக செய்கிறார். பரிபூர்ணமாக ஒது செய்யணும் எப்படி? அவர் தன் முகத்தை கழுவுகிறார், இந்த நெற்றி மேலிலிருந்து நாடிக்கு கடைசி வரையும் கழுவுகிறார், காது ஒரு சோனையிலிருந்து மறு சோனை வரை முகத்தை முழுமையாக கழுவுகிறார், தன்னுடைய இரண்டு கைகளையும் முழங்கைகளை சற்று தாண்டி கழுவுகிறார், தலையை முழுமையாக மசகு செய்கிறார், இரண்டு கால்களையும் கரண்டை காலுக்கு சற்று மேலாக கழுவுகிறார். இப்படி பரிபூர்ணமான முறையில் ஒழு செய்கிறார். மூணு தடவைக்கு மேலே நாலு அஞ்சாறுலாம் இல்லைங்க, அது நேரத்தையும் தண்ணீரையும் வீணடிப்பது. இப்படி சல்லல்லாஹு காட்டி தந்த ஒது செய்து விட்டு சும்மா யகூலு, அவர் சொல்கிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வரசுலு என்ற இந்த வாய் சொல்லிவிட்டால் இல்லா ஃபுதிஹத் லஹு அபுவால் ஜன்னத்து சமானியா, எட்டு சுவர்க்கத்தின் வாசல்களும் அவருக்காக திறந்து வைக்கப்படும். எதுஹுலு மின் ஐஹா ஷா, எந்த வாசல் வழியாக அவர் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறாரோ அந்த வாசலில் அவர் சென்று கொள்ளலாம். இந்த வாசல் ரொம்ப அலங்காரமா இருக்கு, இந்த வாசல் நம்ம சொர்க்கத்துக்கு போவோம். நோ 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 நோ, அந்த வாசல் ரொம்ப ஸ்டைலா இருக்கு, அது வழியா போவோம் என்று அவர் விரும்பிய வாசல் சொர்க்கத்தை சென்று கொள்ளலாம் என்று சல்லா சொல்ல அந்த செய்தி முஸ்லிம் பதிவாகி. அன்பானவர்களே, இதை நாம் சாதாரண விஷயம் எடுத்துக்கொள்ளக்கூட முடியாது. ஏன் என்று சொன்னால், சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உழைப்புக்கும் அவருடைய தாகத்திற்கும் கொடுக்கப்பட்ட அந்த அந்தஸ்து சிறப்பை அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் இந்த ஒரு துவா மூலமாக நமக்கு தந்திருக்கின்றான். ஆனால் நம்மிலே எத்தனை பேர் ஒதுச்சி விட்டு கரெக்டாக அந்த துவா ஓதுகிறோம்? பெரும்பாலானவர்கள் இந்த சான்ஸை மிஸ் பண்ணுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பனிரெண்டாவதாக, குறைவான ஆயுளில் அதிகமான நன்மை பெற்றுத்தரக்கூடிய அமல், இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பு ஒது செய்துவிட்டு இரண்டக்கா தஹியத்துல் தொழுவது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதத் வழக்கம் என்னவென்று சொன்னால், இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு ஒது செய்துவிட்டு இரண்டக்கா தொழுகாமல் தூங்க மாட்டார்களாம். ஆனால் நமக்கு இந்த அமல்கள் எல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய பாரமாக தெரிகிறது. இன்றைய காலத்தில் இந்த அமல்கள்லாம் ஒரு பொருட்டே இல்லைங்க, ஈஸியாக நம்ம செய்ய முடியும். ஏன்னு சொன்னால், இன்றைய நவீன காலத்தில் கோடை காலத்துக்கு ஏசி, குளிர் காலத்துக்கு வாட்டர் ஹீட்டர் எல்லோர் வீட்டிலும் சர்வசாதாரணம் வந்துவிட்டது. எனவே நம்மிலே இன்று எவரும் குளிர்காலமாக இருக்கிறது, பனிக்காலமாக இருக்கிறது, தண்ணீரில் கைவிக்க முடியவில்லை, ஜில்லென்று இருக்கிறது, அப்படி ஒதுச்சிட்டு நான் தூங்கினால் எனக்கு ஜலதோஷம் பிடித்துவிடும், காலையில் காய்ச்சல் வந்துடும் என்று எவரும் சொல்லவே முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் இது போன்ற சாதனங்கள் மூலமாக இந்த அமலை நமக்கு லேசாக்கி தந்திருக்கிறான். அன்பானவர்களே, நான் இதை சொல்வதின் நோக்கம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களோட விண்வெளி பயணத்தின் போது சொர்க்கம் நரகத்தை எல்லாம் பார்த்தார்கள், காட்டப்பட்டது. அந்த விண்வெளி பயணத்தை முடித்திட்டு வந்து பிலால் ரிலேத்தோட்ட கேட்டாங்க, பிலாலே, சொர்க்கத்தில் உம்முடைய காலடி ஓசை சப்தத்தை நான் கேட்டேனே, அப்படி ஸ்பெஷலாக என்ன அமலை நீ செய்கிறேன் என்று கேட்டார்கள். அதுக்கு பிலால் எது சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரவர்களே, எனக்கு ஒது முறிந்து விட்டால் நான் உடனே ஒது செய்து விடுவேன். இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பு ஒது செய்துவிட்டு இரண்டக்கா தொழாமல் நான் தூங்க மாட்டேன் என்று சொன்ன செய்திகளெல்லாம் நாம் சஹீஹ் ஹதீஸில் பார்க்கிறோம். மேலும் சல்லல்லாஹு சொன்னாங்க, மாமின் முஸ்லிமின் யதவல்ல ஃபயுஹசினு ஒது, ஒதுவை ஒரு முஸ்லீம் பரிபூர்ணமாக செய்கிறார். சும்மா யக்கும் ஃபயஸல்லி ரக்காத்தேனி, பிறகு அவர் இரண்டு ரக்காத்துகள் தஹியத்துல் தொழுகிறார். முகபிலன் அலஹி மாஃபி கல்பிஹி ஓஜிஹி, தன்னுடைய முகத்தையும் தன்னுடைய கல்பையும் அல்லாஹ்வை முன்னோக்கிறார்கள். பரிபூர்ணமான எண்ணத்தோடு தொழுவார் என்று சொன்னால் இல்லா வஜபத்துலகுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் வாஜிபாயிட்டு கடமையாட்டு என்று சொல்ல சொன்னாங்க. அன்பாளர்கள், நம்மிலே எத்தனை பேர் இந்த அமலை நாம் தினமும் கடைபிடிக்கிறோம்? மனம் இருந்தால் நிச்சயம் மார்க்கம் உண்டு.
பதிமூணாவதாக ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மாமின் அபதின் முஸ்லிமின் யுஸல்லி லில்லா யுஸல்லி லில்லாஹி குல்ல யமின் சிந்த அஷ்ர ரக்காத்தன் தத்தவான் வைர ஃபரீதா. ஒரு நாள் ஒன்றுக்கு ஃபர்தான கடமையான தொழுகைகள் அல்லாது ரவாத்திபான வலியுறுத்தப்பட்ட பனிரெண்டு சுன்னத்தான ரக்கத்திலே யார் விடாமல் தொடர்ந்து தொழு வந்தால் நிறைவேற்றினால் இல்லா பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவருக்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்புகிறான், கட்டுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தி முஸ்லிமில் பட இடம்பெற்றுள்ளது. அது எந்த பன்னிரண்டு சுன்னத்த ரக்காத்துகள்? ஆயிஷா அல்லத்தன் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி திருமதியில் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது ஹதீஸா இடம்பெற்றுள்ளது. யார் ஒருவர் லுகர் தொழுகைக்கு பின் முன்பு நான்கு ரக்காத்துகள் இரண்டு இரண்டாக, லுகர் தொழுகைக்கு பின்பு இரண்டு ரக்காத்துகள், மகரிபு மற்றும் இஷா தொழுகைக்கு பிறகு இரண்டு இரண்டு ரக்காத்துகள், ஃபஜிருக்கு முன்பு இரண்டு ரக்காத்துகள். ஆக இந்த பன்னிரண்டு ரக்காத்துகளை யார் தொடர்ந்து ஈடுபாடு தொழுது வருவாரோ பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவருக்கு நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே மாளிகை எழுப்புகிறான் கட்டுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, இந்த அமல்கள்லாம் நம்ம செய்வதற்கு ரொம்ப ஈஸியான சிம்பிளான அமல்கள். இறுதிக்கு முன்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ஃபில் ஜன்னத்தி ஒரஃபா, சொர்க்கத்தில் ஒரு அறை, ஒரு ரூம், ஒரு பிரம்மாண்ட மாளிகை இருக்கிறது. அது எப்படிப்பட்டது என்றால், யரா லாஹிர்ஹா மின் பாத்தினிகா ஓ பாத்தினிகா மின் லாஹிர்ஹா, உள்ளே இருந்து வெளியே பார்க்கலாம், வெளியே இருந்து உள்ளே பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு செட்டப்ல அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொர்க்கத்தில் ஒரு பிரம்மாண்டமான மாளிகை வச்சிருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அதை யாருக்கு வழங்குவான் தெரியுமா? அத்தஹுல்லாஹ் அஸ்ஸவஜல், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அதை யாருக்கு வழங்குவான் தெரியுமா? லிமன் அத்அம தஆம வதாம சியாம, நோன்பு வைக்கக்கூடியவர்கள், பசித்தவர்களும் ஏழைகளுக்கு உணவு வைக்கக்கூடியவர்கள், மூன்றாவதாக மக்கள் எல்லாம் அசந்து தூங்கக்கூடிய அந்த இரவு வேளையில் எழுந்து தொழும் வழக்கம் உள்ளவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு அந்த ஸ்பெஷல் மாலை அல்லாஹ் தருவான் என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இறுதியாக குறைவான ஆயுளில் நிறைவான நன்மை பெற்றுத்தரக்கூடிய அமல் இது போன்ற கல்வி சபையில் கலந்து கொள்வது. இன்றைய புது உலகத்தில் இதை பற்றியெல்லாம் சொல்லும்போது அதனுடைய பொறுமதி வேல்யூவேஷன் இப்போ நமக்கு தெரியாது, புரியாது, விளங்காது. இவைகளெல்லாம் நாங்கள் பார்த்தது தானே, கேட்டது தானே, படித்தது தானே என்று நாம் சர்வசாதாரணமாக கடந்து விடுகிறோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி காட்ட அந்த நன்மை பாருங்க. மன் கதா இலல் மஸ்ஜிதி, ஒருவர் ஒரு மனிதர் காலையிலேயே பள்ளிவாசலுக்கு செல்கிறார். அவர் அங்கு எதற்காக செல்கிறார்? லா யுரீது இல்லா அய்யத்தல்ல ஹைரன், மார்க்க விஷயங்களை நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காக அவர் அங்கு செல்வார் என்று சொன்னால் சொன்னால் அவருக்கு கிடைக்க கூலிய ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னார். நன்மையை பாருங்க, ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கானலகு அஜ்ரி ஹாஜின் தாமன் ஹிஜ்ஜத்துஹு, ஒருவர் ஹஜ்ஜி செய்தால் எப்படி அவருக்கு முழுமையான கூலி கொடுக்கப்படுமோ அது போன்ற கூலி இது போன்ற கல்வி சபையில் கலந்து கொண்ட இவருக்கும் கிடைக்கிறது, அல்லாஹ் தருகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தி தப்ரானி பதிவாகுது. அதே போன்று இந்த கல்வி சபையின் சிறப்பை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யகூது கௌமன் எதுக்குருனல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல இல்லா ஹஃபலத்துஹுமுல் மலாயிகா. மலக்குகள் இந்த கல்வி சபையை சூழ்ந்து கொள்கிறார்கள். இப்போ நம்ம இருக்கிற இந்த மஜ்லிஸை மலக்குகள் சூழ்ந்து கொள்கிறாங்க. வகஷ்யத்துமுர் ரஹமா, அல்லாஹ்வுடைய ரஹமத் இந்த கல்வி சபையை சூழ்ந்து கொள்கிறது. வநஸலத் அலைஹிம் சகீனா, அல்லாஹ்வுடைய சக்கீனத், மன அமைதி, மன நிம்மதி இங்கே இறங்குகிறது. நமக்கு மன அமைதி, மன நிம்மதி கிடைக்கிறது. ஓ தக்கரகமல்லாஹ் ஃபீமன் இந்த அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் தன்னுடைய மலக்குகள் எடுத்து நம்மை பற்றி பாராட்டி புகழ்ந்து பெருமைப்பட பேசுகிறான். ஒரு காலத்தில் இவரை பற்றி நீங்கள் தவறான அபிப்பிராயம் கொண்டீர்களே, இப்பொழுது பாருங்கள் என்னோட அடியார்கள் என்னை எப்படி நினைவுகள் என்று நம்மை பற்றி புகழ்ந்து பாராட்டி பேசுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக எனது அருமையானவர்களே, கடந்த இரண்டு நாட்களாக நான் உங்களிடத்தில் குறைவான ஆயுளில் ஈஸியான அமல்களை செய்து அதிகமான நன்மை சம்பாதித்துக் கொள்வது எப்படி என்கின்ற தலைப்பில் ஒரு பதினைந்து செய்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன், பட்டியலிட்டிருக்கின்றேன். சொல்லுவது எதற்காக? வாழ்க்கையில் அமல் செய்வாங்க. சொல்லுவாங்க அல் அமல், இந்த அமல்கள் யசீருன் லேசாக இருக்கும், அலாமன் யசரஹுல்லா, யாருக்கு அல்லாஹ் அருள் செய்தானோ அவர்களுக்கு அது லேசாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆக எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதை வாழ்க்கையில் அமல்படுத்தக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் உங்களை என்னை மாக்கில என்று பிரார்த்திக்கிறேன். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் நம்முடைய ஈமானை பாதுகாத்து நம்முடைய எல்லா நல்ல அமலையும் ஏற்றுக்கொண்டு நம்முடைய அத்துணை தீமைகளையும் யுபத்திலூனகும் செய்யாதி ஹசனாத், உங்கள் அனைத்து பாவங்களையும் நான் நன்மையாக மாற்றித் தருவேன் என்று இபாதுர் ரஹ்மான் அல்லாஹ் வாய்தா கொடுக்கிறானே, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி தந்து நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சிவனபதியிலே நபிமார்கள், சித்திகீன்கள், சாலிஹீன்கள், சுகதாக்கள், சத்திய சஹாபாக்களோடு இதுபோடு நம்ம எல்லாம் ஒன்று கூடி இருக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம் சந்ததிகளுக்கும் இஸ்லாமிய அனைவருக்கும் தந்த வேண்டி பிரார்த்தித்து முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத ஐன் வஜல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாஹும்ம அரினா ஹக்க ஹக்கன் வர்சுக்னா இத்திபாஅ வரினல் பாத்தில பாத்தில வர்சுக்னா இஜ்தினாப. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் தக்வா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.